நம் தாய்மொழியை மறந்து நம் தமிழ் மொழிக்குள் ஊடுருவி கலந்து நமக்கு தலைவலியாய் இருக்கும் ஆங்கிலத்தை பற்றி உணர்ச்சிக் கவிஞர் காசியானந்தனின் ஒரு உணர்வுபூர்வமான கவிதை. தமிழா, நீ பேசுவது தமிழா? அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்றழைத்தாய், என்னுயிர் தமிழை நீ கொன்று தொலைத்தாய். தமிழா, நீ பேசுவது தமிழா? உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃப் என்றாய் மனைவியை பார் உனது போக்கை, இரவை நைட் என்றாய் விடியாது உனது வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி உனது நாக்கை. தமிழா, நீ பேசுவது தமிழா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, கட்சிக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, அழியாதா நம் தமிழ் இப்படி கேட்டா? தமிழா, நீ பேசுவது தமிழா? கொண்ட நண்பனை ஃப்ரெண்ட் என்பதா, கோலத் தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா, கண்டவனையெல்லாம் சாரென்று சொல்வதா, கண்முன்னே உன் தாய்மொழி சாவது நல்லதா? தமிழா, நீ பேசுவது தமிழா? பாட்டன் கையில் என்ன வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டி உதட்டில் என்ன லிப்ஸ்டிக்கா, வீட்டின் பெண்ணின் தலையில் என்ன ரிப்பனா, அந்த வெள்ளைக்காரன்தான் உனக்கென்ன அப்பனா? தமிழா, நீ பேசுவது தமிழா?